வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதம்பா. ஸோ இருபத்தி நாலாம் தேதி ஸோ இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னு ரிசல்ட்டு. ஸோ நானூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு ஸோ நம்ம நாலு கொடுத்துருக்கோம். அது வந்து ஏ போர்டில் வந்துருச்சும்பா. ஸோ சி போர்டு அஞ்சுங்கிறது டேரெக்டாக சி போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. நம்ம சைபர் அஞ்சு கொடுத்துருக்கோம், நாற்பத்தஞ்சு அதாவது தொண்ணூற்றி அஞ்சு கொடுத்துருக்கோம், நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ இன்னொரு அஞ்சு கொடுத்துருந்தா ஸோ ஒரு ஃபுல் வெற்றி, அதாவது நாலு தான் நம்ம நூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம். ஆனால் வந்த ரிசல்ட் நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னு இறங்கி சொம்பா. ஸோ ஓகேம்பா, இருபத்தி அஞ்சாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம்ப்பா. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஸோ சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நண்பர்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்கப்பா. ஸோ ஓகேம்பா, ஸோ இருபத்தஞ்சாந்தேதிக்கான கெஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேரளாக்கான கெஸிங்கம்பா பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம கேஎல் கிங் தமிழ் டூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஸோ ஓகேம்பா, கேஎல் புக்கிங் பண்ண விருப்பப்பட்ட நண்பர்கள் ஸோ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். தொண்ணூத்தொன்று ஐம்பது எழுபத்தேழு தொண்ணூற்றி ஏழு பன்னெண்டு. ஸோ இந்த நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா, ஸோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஒம்பது ஜீரோ அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ரெண்டு அஞ்சு, சி போர்டில் எட்டு அஞ்சு ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது வச்சுட்டு போனால் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டில் ரெண்டு எட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சி பிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது நாலு நம்பர்ஸ் மெத்தேடும்பா. ஸோ இது ஒரு மெத்தேடு, ரெண்டு மெத்தடில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மெத்தடில் என்ன கிடைக்குதுன்னா ஐநூற்றி அறுபத்தொன்று, எழுநூற்றி இருபத்தெட்டு, முந்நூற்றி எண்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு, எழுபத்தி ரெண்டு, முப்பத்தெட்டு, தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு கிடைக்குது ஏபி. ஏசி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று, எழுபத்தெட்டு, முப்பத்தொம்போது, தொண்ணூறு அப்படின்னு கிடைக்குதும்பா. ஸோ ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.